பகல்லே ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்பொழுதும் ராத்திரியில தான் குடிச்சிட்டு வருவீங்க.
என்னம்மா பண்றது, கழட்டி விட்ட நான் கபோதியை பார்த்தேன் காலையிலே, அதான் காலையிலே ஆரம்பிச்சிட்டேம்மா.
இதெல்லாம் ஒரு ரீசன், குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன். உங்க உடம்பு தானேங்க கெட்டு போகுது.
பாத்தியா, இப்ப கூட நீ என் நல்லதுக்கு தான் சொல்ற. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த வரத்தை இறைவன் அதிகமாவே கொடுத்துட்டான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதனாலதாம்மா நீ எனக்கு கிடைச்சிருக்க. நீ கிடைக்க நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும்? இப்படி ஒரு பேரழகிய அன்பான மனைவிய யாருக்குமா கிடைக்கும்? அதை புரிஞ்சிக்காத நாதம்மா பாவி.
சரி சரி விடுங்க. சாப்பிட்டீங்களா?
எனக்கு சாப்பாடுலாம் வேணாம்மா, நீ பேசுனதே எனக்கு வயிறு ஃபுல்லா நிறைஞ்சிச்சுமா.
சரி சரி வாங்க, பேசாம படுத்து தூங்குங்க.
சரிம்மா சரிம்மா, நீ சொன்னா நான் கேட்பேன். எப்பாடி போயிட்டாளா? நீங்க சமாளிச்சு இதுவே மெயின்டைன் பண்ணணும். ம்
The next day.
என்னடா யாரோ அடிச்சு போட்ட மாதிரி இப்படி அடிக்குது, சைடு வேற வாங்குது வாய். ஐயோ, நைட்டு சரக்கு போட்டாதானே கரெக்டாக தானே எல்லாமே பேசணும். என்னவா இருக்கும்?
என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன்.
நான் எந்த ஜென்மத்துல பாவம் பண்ணேன், எனக்கு பொண்டாட்டியா நீ வந்திருக்கிற? என் நல்லதுக்கு ஏதாவது ஒன்னாவது பண்ணிருக்கியாடி நீ? இறைவன் கொடுத்த வரம்லடி, சாபம். ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் நல்ல பொண்டாட்டியா வந்துருக்கு, எனக்கு வந்து வாசிருக்கா பாரு. ஐயோ, சாப்பிட்டியாவா? உன் மூஞ்சிய பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. பீடா, நான் சமைச்சாதானே நீயே கொட்டிக்கிற. என்னைக்காவது நீ சமையல் பக்கம் வந்து செஞ்சிருக்கியா?
ஓ, அப்ப இவ்வளவு நேரம் நடிச்சிருக்க. போதையில தான் எல்லா உண்மையும் வெளியே வருது.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர்.
இந்த வாய் தானே இவ்வளவு நேரம் பேசிச்சு. இருந்த வாயிலே மொத்துறேன். இந்த வாயில தானே பேசுற, வாயில தானே பேசுற. நாவு நல்லா என்ன பேச்சு பேசுற.